அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. அன்பர்களே, இன்று மார்கழி மூன்றாம் தேதி. அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். இந்த மார்கழி மாதத்திற்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளும் அமைந்திருக்கின்றது. அதனை பற்றி நாம் நிறைவில் சிந்திக்க இருக்கின்றோம். அன்பர்களே, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவையில் மூன்றாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று சொல்லக்கூடிய அப்படி தொடங்கக்கூடிய அந்த பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் என்று ஆண்டாள் அந்த பாவை நோன்பில் எப்படி இறைவனுடைய திருப்பெயர்களை சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி, அடுத்து அன்பர்களே, இதுல அந்த எந்த இறைவன் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஓங்கி உலகு அளந்த உத்தமன் என்று சொன்னால் நமக்கு இந்த வரலாறு நன்றாக தெரியும். மகாபலிக்கு முன்பாக இறைவன் வாமனனாக குள்ளமாக வந்தான். அப்படி குள்ளமாக வாமனனாக வந்த அந்த இறைவன் என்ன செய்தான்? அந்த மகாபலியிடம் எனக்கு மூன்றடி இடம் தேவை என்று கேட்டான். அப்படி மூன்றடி இடம் தேவை, மூன்றடி நிலம் தேவை என்று கேட்ட உடனே அவன் தந்தேன் என்று சொல்லி அப்படியே அந்த கிண்டியில், அதாவது எதா இருந்தாலும் தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆகையினால் தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய கிண்டியை எடுத்து, அதாவது கமண்டலம் போன்ற ஒன்று அமைப்பு, அதை எடுத்து தீர்த்தத்தை தண்ணீரை அப்படி தாரை வார்த்து அப்படி கொடுக்க போகின்ற நேரத்தில் இறைவன் என்ன செஞ்சான்? மண்ணுக்கும் மின்னுக்குமாக மிகப்பெரிய உருவத்தை எடுத்தான். உருவத்தை எடுத்து ஒரு அடியாலே அந்த நில உலகத்தையும் மற்றொரு அடியால் விண்ணுலகத்தையும் அளந்து மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்ற உடனே சடார் என்று அந்த மகாபலி தலையை காட்ட அவனுடைய தலையிலே தன்னுடைய காலை வைத்தான். இப்படி செய்த அந்த இறைவன், அந்த இறைவனை பார்த்து மகாபலியினுடைய மகன் என்ன செஞ்சான்? நமூஷி என்பவன், என்ன இது மாயம், என்ன நீ இப்படி செஞ்சுவிட்ட? நீ வாமனனாக குள்ளமா வந்தல்ல, அந்த பிஞ்சு கால்களால் தானே நீ அளக்கணும். அப்படி இல்லாம இப்படி மிகப்பெரிய உருவத்தை எடுத்து நீ அளக்கின்றாயே, என்ன இது மாயம், என் அப்பன் அறிந்திலன் அப்படின்னு அப்படி கோபமா கேட்கிறான். இப்ப பிஞ்சு கால்களால் அளக்க வேண்டிய அந்த கடவுள் மிகப்பெரிய உருவத்தை எடுத்து பிரம்மாண்டமாக வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து இப்படி அந்த ஒரு அடியால் நிலவு உலகம் இன்னொரு அடியால் விண்ணுலகம் என்று இப்படி செய்தானே, அவனை போய் உத்தமன் ஆண்டாள் பாடலாமா அப்படின்னு அவன் கேட்கிறான். யாரு? நமூசி. நீ செஞ்ச காரியம் ரைட்டான்னு ஆண்டாள் பின்னாடி பாடுறா உத்தமன்னு சொல்லிவிட்டு, ஆனா இதை எப்படி செய்யலாமான்னு, ஆனா அப்படிப்பட்ட செயலை செய்தவனே உத்தமன் என்று ஆண்டாள் பாடுகின்றாள்னா என்ன அர்த்தம்? இதுல ஒரு பெரிய செய்தி இருக்குங்க, மெசேஜ் இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா?
இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் நம்மெல்லாம் மனிதர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மனிதர்களையே மூன்று விதமாக கிளாசிஃபை பண்ணலாம், மூணு விதமாக நம்ம பிரிக்கலாம். எப்படி தெரியுமா? உத்தமன், அதாவது மகாத்மா உத்தமன். அதற்கடுத்ததா அதமா அதமன், அதுக்கு அடுத்ததா மத்தியமன், அதற்கு அடுத்ததா அதமன். இது என்னங்க இது? உத்தமன்னா புரிஞ்சிச்சு, என்னமோ அதமன்னு சொன்னீங்க, ஆ மத்தியமன்னு சொன்னீங்க, அதமா அதமன்னு சொன்னீங்க, என்ன அர்த்தம்? கவனிங்க. இப்ப சாதாரணமா மற்றவர்கள் வாழ்ந்தால் சரி, நாம் வாழ வேண்டும், அவன் என்ன ஆனாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, சரியா இல்லாமலும் சரி, மற்றவர்கள் எப்ப கேடு கிட்டா போனா என்ன, நான் நல்லா வாழணும் அப்படின்னு தன்னை மட்டும் நினைக்கிறான் பாருங்க, இவன் அதமன். அதாவது ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவன் அதமன். அவனும் வாழட்டும் நானும் வாழ்வோம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, இவன் மத்தியமன், அதாவது மீடியமா இருக்கிறவன். சில பேர் என்ன பண்ணுவான் தெரியுமா? தானும் கெட்டு அடுத்தவனையும் கொடுப்பான். அந்த மாதிரி இருக்கிறவன் இருக்கானே அவன் அதமா அதமன், அவன் மிக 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 கீழ்த்தரமானவன் என்று. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை அழித்துக் கொள்வார்கள். அவன் தான் உத்தமனா. புரிஞ்சுச்சா? இப்ப மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை யார் அழித்துக் கொள்கின்றார்களோ அவன் உத்தமன். இப்ப இந்த உலகத்தையே தன் வயிற்றில் அடக்கிய மாமாயன், இந்த உலகம் அனைத்திற்கும் அவன்தான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் தேவர்களுக்காக மகாபலிட்ட போய் அப்படி கைகளை நீட்டி யாசித்து தன்னை அப்படியே அழித்துக் கொண்டான் அல்லவா? மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை அழித்துக் கொண்டான் அல்லவா? ஆகையினால் அந்த இறைவன் உத்தமன் என்று. அந்த மகாபலியினுடைய மகன் நமூஷி என்பவன் இந்த இறைவனை பார்த்து கேள்வி கேட்டான் பார்த்தீங்களா? பிஞ்சு கால்களால் அளக்காம இப்படி செஞ்சு விட்டியேன்னு. அந்த மாதிரி தனக்கு ஒரு கெட்ட பேரை தேடிக்கிட்டு மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அவன் செயல்பட்டான் அல்லவா? ஆகையினால் அவன் உத்தமன். அந்த உத்தமனாக இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயரை சொல்லி நாம் இந்த பாவை நோன்பு அப்படி செய்தோம் இருந்தோம் என்று சொன்னால் என்ன ஆகும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. அதாவது மழை பெய்யறப்ப எந்த விதமான கெடுதலும் இல்லாம, எந்த விதமான விளைவும் ஏற்படுத்தாம, தீய விளைவும் ஏற்படுத்தாம மழை பெய்யணுமா. இப்ப சில நேரங்கள்ல என்ன ஆகுது, இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்களா, அப்படி புயல் அடிச்சு மழை பெஞ்சுது. அந்த மாதிரி எந்த கெடுதலும் செய்யாம மழை பொழியணுமா. அதற்கு அந்த இறைவனுடைய திருப்பெயரை நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னாக்க என்னாகும்? அப்படி மாதம் மும்மாறி மழை பொழிந்து நன்மையானது ஏற்படும் என்று அற்புதமாக குறிப்பிடுகின்றாள் ஆண்டாள். அந்த பாசுரத்தை இப்பொழுது கேட்போம் வாருங்கள்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார்.
அன்பர்களே, நாம் திருவெம்பாவை பாடலில் மூன்றாவது பாடலை இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாடலிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அப்படியே அந்த சிவபக்தியில் ஊறி இருக்கக்கூடிய, திளைத்து இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுடைய குழுவிலே வந்து கலந்து கொண்டு அந்த சிவநாமத்தை சொல்லி சிவனுடைய பெருமைகளை பேசி அந்த பாவை நோன்பினை மேற்கொள்வதற்கு வர தயங்கி அப்படி இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து அழைக்கின்றார்கள். என்ன அர்த்தம் இதெல்லாம்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுளுடைய பெருமையை புரிஞ்சிக்காம இருப்பாங்க. சில நேரங்களில் கடவுளை பற்றியும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை நல்வழிப்படுத்தி அவர்களை ஆன்மீகத்திற்கு திருப்ப வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெண்ணானவள் என்ன செய்வாளாம், யாரு உள்ள படுத்துக்கிட்டு இருக்காள் என்ன ஏந்திரிச்சு வராம அந்த பெண்ணை பார்த்து முத்தன்ன வெண்ணகையாய், அதாவது முத்து போன்ற அப்படி பற்களை உடையவள், சிரிப்பை உடையவள் என்று. இப்ப சாதாரணமா பல்லெல்லாம் அப்படி சொல்றப்பயே முத்து போல பல்லு முத்து போல பல்லு அப்படின்னு வர்ணிப்பது ஒரு காவிய லட்சணம். அடுத்ததா இதுல ஒரு சிறப்பு இருக்குங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்ப சாதாரணமா முத்தன்ன வெண்ணகையாய் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கு. என்னங்கிறத பார்ப்போம். இந்த பெண்ணு என்ன செய்வாளாம், அப்படி முத்து போல பல்ல காமிச்சு சிரிச்சுக்கிட்டே வந்து எதிர் அப்படி எதிரே வந்து அத்தன் அனந்தன் ஆனந்தன் என்று அந்த சிவனுடைய திருவிளையாடல்களை சொல்லி நீ அப்படி இருப்பாய், ஆனால் இன்னும் நீ படுத்துக் கொண்டிருக்கின்றாயே என்று. பத்துடையீர் ஈசன் பழவடியீர் புத்தடியோம் யாம். அதாவது இந்த உள்ள படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணானவள் அவள் பழைய அடியவள், அதோடு பத்து விதமான அடியவர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களை உடையவள். அது என்ன பத்து விதமான குணங்கள்? பத்து விதமான குணங்கள் என்னன்னு சொன்னாக்க, அப்படி காலையில் எழுந்திருப்பது, நீராடுவது, திருநீர் அணிவது, இறைவனுடைய திருப்புகழை சதா சர்வகாலம் பேசிக்கொண்டே இருப்பது, சிந்தித்துக் கொண்டே இருப்பது, இறைவனை பற்றி அவனுடைய திருவிளையாடல்களை நாம் புராணங்கள் வழியாக அப்படி கேட்பது, ஆலயங்களிலே சென்று இறைவனை வழிபாடு செய்வது, அதற்கடுத்ததாக அந்த இறைவனுக்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்களிலே கலந்து கொள்வது என்றெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பத்து வகையான குணங்கள். அதைத்தான் பத்துடையீர், அதாவது பத்து குணங்களை உடையவர்களே. புத்தடியோம் யாம், அதாவது நாங்கள் புது அடியவர்கள். புது அடியவர்கள்லாம் என்ன அர்த்தம்? பழைய அடியவர்கள் புதிய அடியவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இப்ப கூட இப்ப ஒரு அடியவர் புதுசா வந்து சேர்றாரு இவங்க ஒரு மடத்துல, பழைய அடியவர் அவருக்கு ட்ரைனிங் கொடுப்பார். இப்ப சாதாரண ஒரு ஆபீஸ்ல போய் சேர்ந்தாலே சீனியர் ஒருத்தர் இருப்பார், அப்ரண்டிஸ்ன்னு ஒருத்தர் புதுசாக வந்து சேர்றாரு இல்லைங்க, ட்ரைனின்னு அவருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு இல்லைங்க. அந்த மாதிரி இப்ப நாங்கள் புத்தடியோம், நாங்கள் புதிய அடியவர்கள், எங்களை நீங்கள் அப்படி வழிகாட்ட வேண்டும் என்று இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண் பழைய அடியவள், அந்த பத்து குணங்களை உடையவள் ஆகையினால் வந்து அந்த இறைவனுடைய திருவிளையாடல்களை அப்படி பேசக்கூடிய, அவனுடைய திருப்புகழை பாடக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் தர வேண்டும், நீயும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மூன்றாவது பாடலின் வழியாக அப்படி அற்புதமாக மாணிக்கவாசகர் குறிப்பிடுகின்றார். வாருங்கள், அந்த பாடலை கேட்போம், அனுபவிப்போம்.
பத்துடையீரீசன் பழடியிற் பாங்குடையீர் புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ புத்தடியோ புண்மை தீர்த்து.
அன்பர்களே, திருமால் அடியார்களுக்கெல்லாம் கோவில் என்றாலே கொண்டாடப்படக்கூடிய கோவில் எது என்று சொன்னால் ஸ்ரீரங்கம், திருவரங்கம். அந்த திருவரங்க ஆலயத்தை, அந்த பெருமாளுக்கு நடைபெற்ற திருமஜனத்தை நாம் இன்றைக்கு சேவிக்க இருக்கின்றோம். இந்த திருவரங்கம் என்று சொல்கின்ற பொழுது அன்பர்களே, அந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாத பெருமான் மூலவர் பள்ளிகுண்ட பெருமாளாக இருக்கின்றார். உற்சவரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நம்பெருமாள் என்று, அதாவது அவர் நம்முடைய பெருமாள் என்று கொண்டாடுகின்றார்கள் அனைவரும். அந்த நம்பெருமாளுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு நடைபெற்ற திருமஜனத்தை இப்பொழுது நாம் சேவிப்போம், வாருங்கள்.
மனம் என்னும் ஒரு சப்தகிரியிலே ஏழிசை வருகிறதே. நாமம் சொல்கையில் உனது குழலிசை நன்றாய் கேட்கிறதே. நாமம் சொல்கையில் உனது குழலிசை நன்றாய் கேட்கிறதே. இதய ஜதியிலே உனது நடனமே மனதில் தெரிகிறதே.
அன்பர்கள் அனைவரும் இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால் எல்லா நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவில் நிறைவு செய்து கொள்வது நாகை முகுந்தன். நன்றி, வணக்கம், வாழிய நலம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.